தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம் ஸ்ரீராம ஜெயம். விஜயநகர் பக்த சமாஜ் சார்பில் நிர்மாணிக்கப்பட்ட விஜயநகர் ஸ்ரீ சிவாவிஷ்ணு ஆலயத்தினுடைய நூதன ராஜகோபுர ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. முன்னதாக மூன்று நாட்கள் நான்கு கால யாகசாலை வேள்வி வழிபாடுகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சிவன் சன்னதியினுடைய யாகசாலை வேள்வியினை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலை சேர்ந்த சர்வசாதகம் ஸ்ரீ நடராஜ சிவாச்சாரியார் அவர்கள் நிகழ்த்தி வைத்தார்கள். உடன் ஆலய அர்ச்சகர்களான சிவஸ்ரீ பிச்சுமணி சிவாச்சாரியாரும் இந்த வேள்வியினை சிறப்புற நிகழ்த்தி வைத்தார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினுமில்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவருமில்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி சிந்தும் தவணச்சடைமுடி தாமரையோனாக இங்கே மீனாட்சி சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் அருளாட்சி புரிந்து கொண்டு நமக்கு அருளை வாரி வழங்குகிறார். இதோ பரிவார மூர்த்தியாக முதலிலே மகா நர்த்தன கணபதியை தரிசிக்கிறோம், வாராகி அம்பாளை தரிசிக்கிறோம். கணேச மூர்த்தியோடு ஐயப்ப சுவாமியையும் கந்தப்பெருமானையும் இங்கே நாம் கைதொழுகிறோம். சுந்தரேஸ்வர பெருமானை அவருடைய திருச்சன்னிதானத்திலே வணங்கிக் கொண்டு அருகிலே அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ மீனாட்சி அம்பாளை தரிசிக்கின்றோம். ஸ்ரீ நர்த்தன கணபதி நமக்கு நற்செல்வத்தையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவராக நர்த்தன கோலத்திலே அருள் கொடுக்கிறார். வலம்புரி விநாயகனை வணங்கிக் கொண்டு கோட்டத்திலே தட்சிணாமூர்த்தியை நாம் கண்ணார கண்டு தரிசனம் செய்கின்றோம். அண்ணாமலையாராக லிங்கோத்பவரை இங்கே நாம் தரிசித்து கொண்டு பிரம்மாவையும் நாம் தரிசித்து கொண்டு துர்க்கை அம்பிகையை தரிசனம் செய்து கொண்டு நவகோள்கள் நாயகர்களாக விளங்கக்கூடிய நவக்கிரகங்களை தரிசித்து கொண்டு இதோ கால பைரவரையும் தேய்பிறை அட்டமியிலே அருள் கொடுக்கக்கூடிய எம்பெருமானை தரிசிக்கின்றோம். அஞ்சலி அஸ்தனாகே ஆஞ்சநேய பெருமான் கோதண்ட ராமருடைய சன்னதிக்கு வாருங்கள் என்று அழைப்பது போலே கைகூப்பி வரவேற்க கோதண்டராமர் சன்னதிக்கு அருகிலே ஆண்டாளையும் ஸ்ரீ ரங்கமன்னாரையும் தரிசித்து மகிழ்கிறோம். அஞ்சலி அஸ்தராக கருடப் பெருமான் நமக்கு வழிகாட்ட கோதண்ட ராமரை இருகரம் கூப்பி நாம் கண்ணார ஆனந்த புலகாங்கிதம் அடைந்து தரிசிக்கிறோம். நின்ற நிலையிலே துவார பாலகர்கள் நமக்கு வழிகாட்ட அற்புதமான சீதை ஒருபுறமும் இளைய பெருமாளான லக்ஷ்மணன் ஒருபுறமாக சேவசாதிக்க ஸ்ரீ லக்ஷ்மி வராகப் பெருமாளையும் ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிங்கப் பெருமானையும் சுதர்சனாழ்வாரையும் தன்வந்திரி பகவானையும் நாம் தரிசித்து மகிழ்கிறோம். கோதண்டராமர் சன்னதியினுடைய யாகசாலைக்கான திரவியாகுதி என்று சொல்லக்கூடிய பூர்ணாகுதி வஸ்துக்களை, அந்த மங்கள திரவியங்களை சுமந்தபடி மேள தாளத்தோடு அந்த மாட வீதியிலே திருக்கோவிலை திருச்சுற்று வலமாக பட்டர் பெருமக்களோடு ஆஸ்தீக பெருமக்களும் இங்கே இணைந்து எடுத்து வரக்கூடிய அந்த கண்கொள்ளாத காட்சியை பார்க்கிறோம். இந்த பூர்ணாகுதி திரவியங்களெல்லாம் கோதண்டராமர் சன்னதியினுடைய யாகசாலையை வந்து அடைய, அந்த யாகசாலையிலே ஒவ்வொரு பெருமாளுக்குமாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய யாக குண்டங்களை பூர்ணாகுதி திரவியங்களானது சென்று அடைவதை பார்க்கிறோம். பட்டர் பெருமக்களெல்லாம் ஏகமாக இங்கே பூர்ணாகுதிக்காக ஆயத்தமாக இருக்க, ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதக்ஷதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாயே பூர்ணமேவா அவசிஷ்யதே என்று பரிபூரணமான அந்த திரவியாகுதியை பட்டர் பெருமக்களெல்லாம் ஒரே சமய காலத்திலே அத்துணை பரிவார மூர்த்திகளுக்கான யாக குண்டங்களிலே அந்த திவ்ய பூர்ணாகுதியை பூரணமாக அவிசான அந்த நெய்யோடு சேர்த்து ஆனந்தமாக சமர்ப்பிக்க அக்னி பகவான் தன்னுடைய ஏழு திருநாக்குகளினாலே அதை ஸ்வீகரித்து வாங்கிக் கொண்டு இந்த நூதன ஆலய கும்பாபிஷேக என்கிற சம்பிரோக்ஷண வைபவத்திலே குளிர்ந்து நமக்கு கடாட்சிக்கக்கூடிய காட்சியை விஜயநகரத்திலே இருக்கிற பக்த கோடிகளெல்லாம் ஆனந்த பரவசத்தோடு பார்த்து ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று ஆனந்தத்தோடு இருகரம் கூப்பி தரிசிக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். எங்கும் நீக்கமர நிறைகின்ற அன்று சராச்சரங்களை ஈன்ற ராமன் இப்பொழுது பக்கத்திலே சீதாபிராட்டி ஒருபுறமும் பக்கத்திலே இளைய பெருமான லக்ஷ்மணனோடு சேவதாதிக்க இவ்வாலயத்திலே புதிதாக நமக்காக வந்து அருள்பாலிக்கக்கூடிய பேரர், விஸ்வக்ஷேனர், மடப்பள்ளி நாச்சியார், ஆலிலை கண்ணன் ஆகியோரையும் நாம் கண்டு வணங்குகிறோம். இது ஆஞ்சநேய பெருமான் அஞ்சலி கஸ்தனாக நமக்கு இந்த காட்சியை பூரண கும்ப ஆரத்தி என்று சொல்லக்கூடிய இந்த ஆரத்தியை பெருமாளோடு சேர்ந்து நாமும் பேரின்ப களிப்போடு தரிசித்து மகிழ்கிறோம். ராமன் எப்போதும் சீதையோடு மணவாளனாக ராமன் இருக்குமிடம் அயோத்தி என்று காட்டிக் கொடுத்த சீதையோடு இங்கே அற்புதமான மங்கள ஆரத்தி கண்டு குளிர கடாட்சிக்க நாமெல்லாம் அந்த ஆனந்த பரவசத்திலே இந்த கல்யாண வைபோகம் நமக்கும் கிடைக்க வேண்டுமென்று பிரார்த்திக்கிறோம். இதோ நர்த்தன நடராஜராக முயலகனை மிதித்த தாண்டவ திருமூர்த்தியாக அபயக்கரம் காட்டி தன் பாதமே பாதமூலம் என்று காட்டித்தரக்கூடிய நடராஜரையும் அருகிலே சிவகாமி அம்பிகையும் இந்த புறத்திலே மணிவாசகப் பெருந்தகையாரையும் கண்டு தரிசிக்கின்றோம். நர்த்தன கணபதி நமக்கு அருள்பாலிக்க அவருக்கு அருகிலே மீனாட்சி அம்பாள் நின்ற திருக்கோலத்திலே கிளிபிடித்த கையோடு நமக்கு வரத்தை கொடுக்க அருகிலே சோமஸ்கந்த மூர்த்தியையும் நாம் தரிசித்து மகிழ்கிறோம். இங்கே உற்சவமூர்த்திகளாக முருகப்பெருமானையும் ஐயப்ப சுவாமியையும் மற்றும் இங்கே புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள வாராகி அம்பிகையும் நாம் இங்கே கண்டு தரிசனம் செய்து அருள் தரும் ஐயப்பன் திருவடிகளிலே ஓம் சுவாமியே சரணமையப்பா என்கிற சரண கோஷத்தோடு நம் பிரார்த்தனைகளெல்லாம் ஈடேற்றக்கூடிய இந்த சிவாவிஷ்ணு ஆலயத்தினுடைய யாகசாலை வைபவங்கள் இரண்டு ஆலயங்களிலும் ஒரு சேர காலையிலே நிகழ்வதை பார்க்கிறோம். ஒருபுறம் சிவனுடைய சன்னதிக்கான யாகசாலை வைபவங்கள் தொடங்கி நடைபெறுவதை பார்க்கிறோம். பழமை மாறாமல் ராஜகோபுரம் அமைத்து சன்னதி புதுப்பிக்கப்பட்டு வர்ண கலாபனை செய்து திருப்பணிகள் சிறப்பாக நிறைவு பெற்றது. இதோ ராஜகோபுரத்திற்கான அந்த கலசங்கள் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னதாக மூன்று நாட்களாக நான்கு கால யாகசாலை வைபவங்கள் நடைபெற்று இன்று கும்பாபிஷேக தினமான இன்று மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை சுக்லபக்ஷ பஞ்சமி திதி ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்திலே மீன லக்னத்திலே ஒன்பது மணிக்கு மேல் பத்தரை மணிக்குள்ளாக நூதன ராஜகோபுர பரிவார சகித மகா சம்பிரோக்ஷணத்திற்கான வைபவங்களெல்லாம் தொடர்ந்து நடைபெறுவதை பார்க்கிறோம். விஜய நகர பக்த சமாஜத்தை சார்ந்த பக்த கோடிகள் எல்லாரும் பூர்ணாகுதிக்கான சிவன் கோவிலுடைய யாகசாலைக்காக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். இந்த அற்புதமான மீனாட்சி சமேத சுந்தரேஸ்வரருக்கான யாகசாலையிலே பூர்ணாகுதியினுடைய அந்த அபிசானது சிவாச்சாரியார்களால் சேர்க்கப்பட்டு அக்னி பகவான் அதை ஸ்வீகரணம் செய்து கொண்டு அனைவருக்கும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேக பலனை நல்கக்கூடிய திருக்காட்சியை பார்க்கிறோம். ஆகாய பருந்து காட்சியிலே ஒரு சேர சிவாவிஷ்ணு கோவிலுடைய கோதண்டராமர் சன்னதியினுடைய கருவறை விமானத்தையும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய கருவறை விமானத்தையும் பார்க்கிறோம். கோதண்டராமருடைய கருவறை விமானத்திலே சீதையோடும் இளைய பெருமானான லக்ஷ்மணனோடும் ராமச்சந்திரமூர்த்தி நமக்கு காட்சி தருகிறார். பக்கத்திலே மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய கருவறை விமானத்திலே அற்புதமான வண்ண குடைகளெல்லாம் சார்த்தியிருக்க ஐந்து கலசங்களோடும் மூன்று துவாரங்களோடும் அங்கே விமானத்தை தரிசிக்கிறோம். கோதண்டராமர் சன்னதியினுடைய அந்த தீர்த்த குடங்களெல்லாம் மங்களகரமான நேரத்திலே அந்த ஆலயத்து பட்டரு பெருமக்களாலும் ஆச்சாரிய பெருமக்களாலும் சிரசின் மேல் தாங்கி ஆலயத்தினுள்ளே பிரவேசிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆலயத்தை வலமாக இந்த கடங்கள் என்னும் தீர்த்த குடங்களெல்லாம் புறப்பட்டு செல்லக்கூடிய அதே நேரத்திலே இங்கே சிவாச்சாரியார்கள் எல்லோரும் அந்தந்த பரிவார மூர்த்திகளோடு கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்குடைய தீர்த்த குடங்களையெல்லாம் புஷ்பமாரி பெய்ய மங்கள மேலதாளத்தோடும் ஆலயத்தை நோக்கி வலம் வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சிவனுடைய ஆலயத்திற்குள்ளே தீர்த்த குடங்கள் நுழைவதை நாம் பார்க்கிறோம். திருக்கோயிலை உயர்த்தி நிர்மாணம் செய்த கோகுல் லிப்டிங் குடும்பத்தாருக்கு ஆலயத்தின் சார்பாக மாலை மரியாதை உபசாரங்கள் செய்யப்படுகிறது. அதுபோலே கருங்கல் வேலைப்பாடு செய்து கொடுத்த மகாபலிபுரம் பாலசுப்பிரமணியம் குடும்பத்தாருக்கும் ராஜகோபுர ஸ்தபதியான திரு ஐயனார் குடும்பத்தாருக்கும் திருக்கோயில் கட்டுமானப் பணி செய்து கொடுத்த குமரன் கன்ஸ்ட்ரக்ஷன் சரவணன் குடும்பத்தாருக்கும் விழாக்குழுவினர் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவம் செய்யக்கூடிய காட்சியை நாம் இப்பொழுது பார்த்து கண்டுகளிக்கின்றோம். இந்த ஆலயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அதிக நிலங்களை வைத்திருந்த திரு நரசிம்மன் குடும்பத்தார்கள் வீட்டு மனைகளாக உருவாக்கி விஜயநகர் என்று பெயரிட்டார்கள். அங்கே குடிபுகுந்த பொதுமக்களுடைய விருப்பப்படி நரசிம்மன் குடும்பத்தார்கள் இங்கே பிரார்த்தனைக்காக திருக்கோவிலுக்காக நாலாயிரத்தி இருநூறு சதுர அடி மனையினை தானப்பத்திரமாக பொதுமக்கள் சேவைக்காக வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வாங்கப்பட்ட அந்த பொது மனையிலே சிறிய கொட்டகை அமைத்து அங்கே விநாயகப் பெருமானையும் அனுமான் சிலையும் வைத்து பூஜித்தார்கள். மக்களுடைய உடல் உழைப்பு பொருள் உதவியால் கோதண்டராமர் சன்னதியும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதியும் உருவாகி இரண்டாவது சம்பிரோக்ஷணமும் நிகழ்ந்தது. தற்போது பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது சம்பிரோக்ஷணமும் நடைபெறுவதை விஜயநகர மக்களெல்லோரும் ஆனந்த பரவசத்தோடு சிவாவிஷ்ணு கோவிலுடைய ஆலய நூதன ராஜகோபுர ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை கண்டு கழிப்பதற்காக பரவசமடைந்து காத்திருக்கிறார்கள். முப்பத்து முக்கோடி தேவதைகளெல்லாம் அருவுருவாய் வானத்திலே சூழ்ந்திருக்க, ஜனத்திரள்கள் கடல் அலைபோல் திரண்டிருக்க, இந்த கடல் அலைக்கு நடுவிலே சிவ விஷ்ணு சங்கமமாக மீனாட்சி சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கும் சீதா லக்ஷ்மண அனும சமேத ஸ்ரீ கோதண்டராம பிரானுக்கும் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தரை மணிக்குள்ளாக இந்த மகா சம்ரோக்ஷணமானது நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் பரவசத்தோடு கண்டுகளிக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்திற்கான தீர்த்த குடங்களெல்லாம் ஆச்சாரிய பெருமக்களான பட்டர் பெருமக்கள் சிரசிலே அலங்கரித்துக் கொண்டு வருவதை பார்க்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய கோதண்டராமர் சன்னதியினுடைய மகா சம்ரோக்ஷண வைபவத்தை செருங்கட்டூர் ஸ்ரீ ஊவே ஸ்ரீதர பட்டர் தலைமை அர்ச்சகர் ஸ்ரீ அட்டலட்சுமி திருக்கோவில் பசன் நகரிலிருந்து வந்து அவருடைய குழுவினரோடு நடத்தி தருகின்றதை பார்க்கிறோம். இவரோடு உதவியாக சன்னதி அர்ச்சகர்களான ஸ்ரீ ரகுநாத பட்டரும் ஸ்ரீ ரங்கநாத பட்டரும் இங்கே அற்புதமான ராமர் கோவிலுடைய கருவறை விமானத்திற்கும் ராஜகோபுரத்திற்கும் உபசாரங்களை செய்யக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் சிவ விஷ்ணு கோவிலுடைய கும்பாபிஷேகத்தினுடைய வைபவத்தை கண்டோம், கண்டு அறியாதன கண்டோம் என்று ஆனந்த பரவசத்தோடு கும்பாபிஷேக நிகழ்வினை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கருவறை விமானங்களுக்கும் ராஜகோபுரங்களுக்கும் சோடச உபசாரங்கள் பட்டர் பெருமக்களாலும் சிவாச்சாரியார்களாலும் செய்விக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அந்த தீர்த்த குடத்திலே இத்தனை நாள் நான்கு கால யாக வேள்வியிலே வைத்து மந்திரிக்கப்பட்ட புனித நீரினாலே கலசங்களுக்கு இங்கே ஆவாகனிக்கக்கூடிய திருக்காட்சியை பார்க்கிறோம். இத்தனை நாள் பாலாலயம் செய்து, அதுவும் குறிப்பாக இந்த விஜயநகர மக்களுடைய பேர் ஆதரவினாலே ஆறே மாதங்களிலே இந்த திருப்பணியானது செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பக்தர்களின் ஆதரவே காரணம். இதோ சிவ விஷ்ணு கோவிலுடைய கும்பாபிஷேக புனித நீரானது தீர்த்தங்குடங்களிலிருந்து கோபுர கலசங்களிலே வார்க்கப்படக்கூடிய நிகழ்வினை பார்க்கிறோம். அதோ ஆனந்த தாரையாக ஆகாச கங்கையாக கங்கேச்ச யமுனே சைவே கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு என்று சப்த நதிகளின் தீர்த்தமும் இங்கே மந்திரபூர்வமாக எல்லோருடைய சிரசிலும் அர்ப்பணிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிவபெருமானுடைய சன்னதியிலிருந்து பார்த்தால் ராமனுடைய அந்த கோபுர தரிசனம் நமக்கு கிடைக்கும். ராமனுடைய சன்னதியிலிருந்து பார்த்தால் சிவபெருமானுடைய கோபுர தரிசனம் நமக்கு கிடைக்கும். அரியும் சிவனும் ஒன்று என்ற சான்றோர் வாக்குக்கிணங்க சிவ விஷ்ணு தரிசனத்தை ஒரே நேரத்திலே இந்த விஜயநகர பக்த சமாஜத்தின் சார்பாக வேளச்சேரியிலே தரிசிக்கக்கூடிய ஆனந்த காட்சியானது நம் கண்ணுக்கு விருந்தாவதை பார்க்கிறோம். இதோ மங்கள ஆரத்தியானது திக் தேவதைகளுக்கெல்லாம் காட்டப்பட்டு பொதுமக்களுக்கு சமர்ப்பிக்கப்பட அனைவரும் ஆனந்த பரவசத்தோடு ராமபிரானையும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் தரிசிப்பதற்காக வரிசையிலே நின்று உள்ளே ஆலய பிரவேசம் செய்து இந்த கும்பாபிஷேகத்தினுடைய பூர்த்தியாக விளங்கக்கூடிய கருவறையிலே நடைபெறக்கூடிய விசேஷ திருமஞ்சனத்தையும் மகா அபிஷேகத்தையும் பார்ப்பதற்காக நிற்பதை பார்க்கிறோம். அலங்கார மூர்த்தியாக கோதண்டராமன் கையிலே வில்லை பிடித்து கொண்டு நின்ற திருக்கோலத்திலே சீதையோடும் லக்ஷ்மணனோடும் சேவசாதிக்க உற்சவ பெருமாள் முத்துக்கொண்டை சார்த்தி இந்த மங்கள ஹாரத்தியின் மூலமாக நமக்கெல்லாம் சாலக்கிராம ஹாரமானது திருமார்பிலே துலங்க தரிசித்துக் கொள்கிறோம். சிவபெருமானுடைய மங்கள ஆரத்தியும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய மங்கள ஆரத்தியும் தரிசித்துக் கொண்டு விஜயநகர மக்கள் எல்லோரும் தாய்மார்களும் கன்னிப்பெண்களும் சுமங்கலி பெண்களும் திருக்கல்யாண உற்சவத்திற்காக அந்த சீர் வரிசைகளை எல்லாம் கொண்டு வந்து பெருமாளிடத்திலே சமர்ப்பிக்க தீர்க்க சௌமங்கல்ய தாரணமானது எம்பெருமான் கோதண்டராமருடைய திருக்கரங்களினாலே சீதாபிராட்டிக்கு அணிவிக்க வாரணமாயிரம் சூழ பலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதில் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணாக்கண்டேன் தோழினான் என்று இந்த திருக்கல்யாணத்தை தான் ஆண்டாள் தானும் செய்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு காவேரி ரங்கனை கைத்தலம் கொண்டாளே. இந்த கல்யாண மங்கள ஹாரத்தியை தம்பதிகளாக திவ்ய தம்பதிகளாக சேவித்து மகிழ்கிறோம். அன்று மாலை கருட சேவை என்கிற பெரிய திருவடியான கருட பகவான் மீது தன்னுடைய இரண்டு திருவடிகளை சார்த்திக் கொண்டு எம்பெருமான் ஆடி அசைந்து கோதண்டராமர் திருவீதியிலே புறப்பாடு கண்டருளி அனைவருக்கும் தரிசனத்தை தந்தருளினார். அதேபோலே சிவாவிஷ்ணு கோவிலிலே மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாண வைபவமானது மங்கள ஆரத்தியோடு இங்கே நடைபெறுவதை பார்க்கிறோம். அங்கே சிவாச்சாரியார்கள் சிவபெருமானுடைய கைத்தலங்களினாலே அருளாசி பெற்று மீனாட்சி அம்பிகைக்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவத்தினுடைய தொடர்ச்சியாக மீனாட்சி அம்பாளோடு அலங்கார மூர்த்தியாக கையாளி சேவை கண்டருளி அனைவருக்கும் கல்யாண வரத்தை தந்தருள நாம் கண்டு மகிழ்கிறோம். விடை என்று சொல்லக்கூடிய காளை வாகனமாகிய நந்தியம்பெருமானின் மீது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருட்காட்சி தர, அவரோடு சேர மூஞ்சூறு வாகனம் என்கிற அந்த எலி வாகனத்தின் மீது நர்த்தன கணபதியானவர் தரிசனம் தர, மயில் மீது நீல மயிலாடும் முருகன் தரிசனம் தர, சிவாவிஷ்ணு ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் கண்டவர்களுக்கெல்லாம் மனதிலே என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கிறதோ அத்தனையும் ஈடேறும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம ஜெயம்.